அன்பான ரசிகர்களே, இதோ உங்களுக்காக கவிஞன் திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஓர் கவிதையின் ஊற்று. இதோ உங்களுக்காக ஓர் கவிஞனின் குரல். கவிதை ஓர் கவிஞனின் குரல். அறிமுகம் எங்கும் இல்லாத கவிஞன் நான், அதிக பாராட்டை பெறாத மனிதன் நான். ஆழ்கடலுக்குள் முத்தெடுப்பேன், அந்த முத்துவின் ஒளியில் நான் கவி படைப்பேன். நான் பேனா முனையில் கண்ணதாசனின் கரம் பிடிப்பேன், பேரரசு வைரமுத்துவின் வரி தொடுப்பேன். என் எழுத்துக்களை முத்தாக்குவேன், அந்த முத்துக்களை உங்கள் சொத்தாக்குவேன். அழகும் அறிவும் பொய்யும் உண்மையும், புகழும் நட்பும் காதலும் அன்பும், ஆறுதலும் நம்பிக்கையும் உறுதியும் உண்மையும், படிப்பும் பணமும் பதவியும் அந்தஸ்தும், அதிகாரமும் ஆணவமும் வாலிபமும் முதுமையும், மரணமும் நோயும் இயற்கையும் செயற்கையும், துரோகமும் துணிச்சலும் கோபமும் சோகமும் எழுத்தின் வரிகளால் வானவில் போல் வண்ணமாக்குவேன். மேகங்களைப் போல் தூபமாக்குவேன், அலைகளைப் போல் ஆழமாக்குவேன், மின்னலைப் போல் ஒளியாக்குவேன். திருமலையின் மாவட்டம் தென்னவன் அரசனின் மரபு அடியின் இருப்பிடம். திருமலை தென்னவன் என் கவிதையின் பிறப்பிடம். அறிமுகமெங்கும் இல்லாத கவிஞன் நான், அதிக பாராட்டை பெறாத மனிதன் இவன். ஆழ்கடலுக்குள் முத்தெடுப்பேன், அந்த முத்துவின் ஒளியில் நான் கவி படைப்பேன். நான் பேனா முனையில் கண்ணதாசனின் கரம் பிடிப்பேன், பேரரசு வைரமுத்துவின் வரி தொடுப்பேன். என் எழுத்துக்களை முத்தாக்குவேன், அந்த முத்துக்களை உங்கள் சொத்தாக்குவேன். அழகும் அறிவும் பொய்யும் உண்மையும், புகழும் நட்பும் காதலும் அன்பும், ஆறுதலும் நம்பிக்கையும் உறுதியும் உண்மையும், படிப்பும் பணமும் பதவியும் அந்தஸ்தும், அதிகாரமும் ஆணவமும் வாலிபமும் முதுமையும், மரணமும் நோயும் இயற்கையும் செயற்கையும், துரோகமும் துணிச்சலும் சோகமும் கோபமும் என் எழுத்தின் வரிகளால் வானவில் போல் வண்ணமாக்குவேன். மேகங்களைப் போல் தூபமாக்குவேன், அலைகளைப் போல் ஆழமாக்குவேன், மின்னலைப் போல் ஒளியாக்குவேன். திருமலையின் மாவட்டம் தென்னவன் அரசன் மரபு அடியில் பிறப்பிடம் இவன். திருமலை தென்னவன் என் கவிதைகளின் பிறப்பிடம். திருமலையின் மாவட்டம் தென்னவன் அரசனின் மரபு அடி என் இருப்பிடம். திருமலை தென்னவன் என் கவிதைகளின் பிறப்பிடம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் ஏற்கனவே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.